வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை வங்கக்கடலில் மொந்தா புயல் உருவாக போகுதுன்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டுக்கு ரெட் அலார்ட் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. சிவப்பு எச்சரிக்கை. இருபது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களே எச்சரிக்கையோடு இருங்க. வரக்கூடிய திங்கட்கிழமை அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மிகப்பெரிய மழை தமிழ்நாட்டில் பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. வட தமிழகத்தில் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த மொந்தா புயல் வந்து எந்த இடத்துல கரையை கடக்கும்னு இந்திய வானிலை மையம் இது வரைக்கும் சொல்லலை. அதனுடைய பாதை என்பது சென்னைக்கு நெருக்கமாக வந்து பிறகு ஆந்திராவில் விசாகப்பட்டினத்தை நோக்கி செல்வது போல தான் வானிலை படங்கள் காட்டுது. அதனால் தமிழ்நாட்டுக்கு இந்த மொந்தா புயல் வந்து கரையை கடக்க வாய்ப்புகள் இது வரைக்கும் இல்லை. இந்த மொந்தா புயலை வந்து பார்த்திங்கன்னா யார் இந்த மொந்தான்னு பெயர் வச்சுருக்கான்னா, தாய்லாந்து நாடு தான் வந்து பார்த்திங்கன்னா மொந்தாங்கிற ஒரு பெயரை வந்து இந்த புயலுக்கு சூட்ட போகிறாங்க. இந்த மொந்தா புயல் மிகப்பெரிய மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் கொடுக்க போகுது. தமிழ்நாட்டில் வடகோடி மாவட்டங்களாக இருக்கக்கூடிய சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி புயல் உருவாக போகுது. இப்போ வந்து ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளைக்கு வந்து தாழ்வு மண்டலமாக மாறி அதன் பிறகு வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி நாளைக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி தாழ்வு மண்டலமாக மாறி இருபத்தி ஆறாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை புயலாக மாறப்போகுது. அந்த புயலுக்கு மொந்தா அப்படிங்கிற ஒரு பெயர் வைக்க போகிறாங்க. அந்த மொந்தா புயல் ஆந்திராவை நோக்கி தான் போகுது. இருந்தாலும் சென்னை உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்களில் பலத்த மழை இருக்கும். அதனால நமக்கு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? ரெட் அலர்ட், சிவப்பு எச்சரிக்கை. நம்ம தமிழ்நாடு அரசு கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். அப்புறம் வந்து இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லவே இல்லை, அவங்க வானிலை ஆய்வு மையமெல்லாம் தோற்று போயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. இருபது சென்டிமீட்டருக்கு மேலே வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை மழை பெய்யும்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. அதுக்கு உண்டான நடவடிக்கைகளை நம்ம தமிழ்நாடு அரசு எடுக்கணும். அப்புறம் வந்து இந்திய வானிலை ஆய்வு மையம் தப்பாக சொல்லிட்டாங்க, சென்னை வானிலை ஆய்வு மையம் தப்பாக சொல்லிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இதே போல் செய்திகளை நீங்கள் கேட்கலாம். நன்றி.